கடந்த வாரம் கடந்த ஜூலை முப்பதுல இருந்து ஒன்னாம் தேதி அந்த சமயங்கள்ல என்னோட முகநூல் பக்கத்துல வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்ன பதிவு அப்படின்னா, சென்னை டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி பட்டறை பெரும்புதூர், ஏன்னா படித்த கல்லூரி, நான் இந்த வருடம் தான் முடித்தேன். எங்கள் சட்டக்கல்லூரியோட முதல்வர் கயல்விழி அவர்கள் வந்து தொடர்ச்சியா மாணவர்களோட உரிமைகளை எப்படி பறிக்கிற விதமா நடந்துக்கிறாங்க, மாணவர்களோட அரசியலமைப்பு கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை எப்படி வந்து காலில் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, எப்படி வந்து முழுக்க முழுக்க மாணவர்களை மிரட்டி அடிமைகளா வச்சுக்க நினைக்கிறாங்க, எதிர்த்து பேசுற மாணவர்களை பழி வாங்குற விதமா எப்படிலாம் நடந்துக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவா நான் வந்து ஒரு பெரிய பதிவும், நான் படிக்கும் பொழுது சாதி வெறியனுக்கு எதிராக நாங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்றோம், ஆனா அவனை எப்படி அவங்க பாதுகாத்தாங்க, கம்ப்ளைண்ட் பண்ண எங்க மாணவர்கள் மீது எப்படியெல்லாம் வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே ஆதாரப்பூர்வமா வந்து நான் ஒரு பதிவு போட்டேன். அந்த பதிவோட மிக முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தை சேர்ந்த பெரிஷலா தேவிங்கிற மாணவி வந்து புதிய கல்விக் கொள்கை, நீட்டு, ஆஹ் கல்வி கூடங்கள்ல நடக்கக்கூடிய சாதி மத வெறி இதற்களுக்கெல்லாம் எதிரா ஒரு துண்டறிக்கை வந்து பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கம் போடுறாங்க. அந்த துண்டறிக்கையை அவங்களோட கல்லூரி வகுப்புல பிரேக் டைம்ல, இடைவேளை டைம்ல தான் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மட்டும், அதிகபட்சம் அவங்க கொடுத்ததே ஒரு அஞ்சு பேருக்கு தான் கொடுத்து ஃப்ரீயா இருக்க டைம்ல படிச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நோட்டீஸ் கொடுத்ததுக்காக மட்டுமே எந்த ஒரு விசாரணையும் இல்லாம, காரணமும் முறையா சொல்லாம இமிடியேட்டா அந்த பொண்ணை வந்து சஸ்பெண்டே பண்ணாங்க. எவ்வளவு கால வரையற்ற சஸ்பெண்ட், அதாவது இவ்வளவு நாள்ல இருந்து இவ்வளவு நாள் வந்து நான் உன்னை இடைநீக்கம் பண்றேன்னு கூட சொல்லல. அவங்க இடைநீக்கம் பண்றேன்னு சொல்லி அவங்க என்ன மிரட்டி இருக்காங்கன்னா, இனிமே நீ நோட்டீஸ் கொடுக்க கூடாதுன்னு மிரட்டல, இனிமே நீ வந்து வளர்மதி கூட வந்து பேசக்கூடாது, அதாவது வளர்மதி கிட்ட இதை சொல்லவே கூடாது, ஆஹ் வளர்மதி உன்னை கட்டாயப்படுத்தி இந்த நோட்டீஸ் கொடுக்க சொன்னாங்கன்னா நீ எனக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கணும், அப்படி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தா உனக்கு இன்டர்னல் மார்க் போடுறேன், உனக்கு வந்து நான் அட்டண்டன்ஸ் போட்டுடுறேன், உனக்கு நான் வந்து ஃபீஸ் கட்டுறேன், உன்னை நான் சிவில் எக்ஸாம் படிக்க வைக்கிறேன். அப்ப அந்த பொண்ணு மறுத்திருக்கா, கிடையாது, என்னோட விருப்பத்தின் அடிப்படையில தான் நான் இதை கொடுத்தேன், அவங்க என்னை கட்டாயப்படுத்தல, நான் அப்படி கொடுக்க முடியாதுன்னப்போ நான் சொல்றதை நீ கேட்கலையா, இது என்னோட காலேஜ், நான் சொல்றதை நீ கேட்டுதான் ஆகணும், அப்படி நீ கேட்கல அப்படின்னா உன்னை இங்க இருந்து உங்க அம்மா கிட்ட, உங்க அம்மா சிங்கிள் பேரண்ட், உனக்கு அப்பாவும் கிடையாது, தன்னந்தனியா உங்க அம்மா உன்னை வளர்த்திக்கிட்டு இருக்காங்க, உங்க அம்மா கிட்ட இருந்து உன்னை பிரிச்சு ராமநாதபுரத்துக்கோ திருநெல்வேலிக்கோ டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு அப்பட்டமா மிரட்டி இருக்காங்க. நம்ம கிட்ட அதற்கான எல்லா ஆதாரமும் இருக்கு, நம்மளால அந்த ஆதாரத்தையும் கொடுக்க முடியும். அப்படின்ற இடத்துல இருந்து உடனடியா நம்ம வந்து சட்டப்பூர்வமாவும் சரி மாணவர்கள் மத்தியிலையும் சரி ஒரு அழுத்தம் கொடுக்கணும், நம்ம இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கணும் அப்படின்றதான் சமூக வலைதளங்களையும் கண்டன அறிக்கைகள் பதிவு செஞ்சோம். மக்கள் கல்வி கூட்டிய பேராசிரியர்களும் முன்னாள் கல்லூரி முதல்வர்களும் கண்டன அறிக்கை கொடுத்தாங்க. அனைத்து சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து இந்த இடைநீக்கத்தை வந்து உடனடியா எங்க கல்லூரி முதல்வர் திரும்ப பெறலை அப்படின்னா அவங்கள வந்து அவங்களை எதிர்த்து உடனடியாக அனைத்து சட்டக்கல்லூரி மாணவர்களும் போராட்டத்தை கையில் எடுப்போம்னு போராட்டத்தை அறிவிச்சாங்க.
இத்தனை அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதற்கு அப்புறமே எங்க முதல்வர் வந்து எங்க கல்லூரியில இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் எங்ககிட்ட பேச சொல்றாங்க. அந்த பேராசிரியர் ஃபோன் பண்ணி ரொம்ப நேரமா பேசுறாரு. போதும், நீங்க வந்து தயவு செஞ்சு வந்து இது மட்டும் என்கொயரி மட்டும் அட்டன் பண்ணுங்க, ஜஸ்ட் சும்மா வந்து அட்டன் பண்ணிட்டு போயிருங்க, ஒரே ஒரு சின்ன லெட்டர் கொடுங்க, அவங்க வந்து டோட்டலா சரண்டர், இப்படியெல்லாம் நிறைய பேசி தான் எங்களை கன்வின்ஸ் பண்ணி வர சொல்றாரு. இதற்கிடையில மூத்த வழக்குரைஞர் ராதாகிருஷ்ணன் அவர் வந்து லீகல் நோட்டீஸ் அனுப்புறார். நீங்க இங்க எப்படி வந்து எங்களோட கிளைண்டு பெர்ஷிலா தேவி அவர்களோட அடிப்படை உரிமை பதி ஆர்டிகல் பதினாலு பத்தொன்பது இருபத்தி ஒன்னெல்லாம் பறிக்கும் விதமா நீங்க எப்படி நடந்துப்பீங்கன்னு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புறார். இது எல்லாமே ஒரு அழுத்தமாகும் பட்சத்துல திங்கட்கிழமை எங்களை ரொம்ப வலுக்கட்டாயப்படுத்தி கூப்பிடுறதின் அடிப்படையில தான் நாங்க கல்லூரிக்கு போறோம். கல்லூரிக்கு போகும் பொழுது அந்த மாணவி தெளிவா அங்க ஒரு விசாரணை கமிட்டியை அமைக்கப்படுது. தெளிவா சொல்றாங்க, இது என்னுடைய அடிப்படை உரிமை, நான் அப்பாலஜி பண்ண மாட்டேன், என்ன அவ்வளோ மோசமா உன் அம்மா கிட்ட இருந்து பிரிச்சிருவேன்னு என்னை சிங்கிள் பேரண்ட்னு சொல்லி என்னை அவ்வளோ தூரம் உளவியல் ரீதியா ஆஹ் அவ்வளோ கொடுமைப்படுத்தின பிரின்சிபல் அவர்கள் தான் வந்து இங்க தப்பு பண்ணவங்க அப்படின்னு அவ தெளிவா தான் சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் அதற்கு பிறகு பேசினாங்க. இப்படி எங்களை வர வச்சுட்டு எங்க பிரின்சிபல் என்ன பண்ணாங்கன்னா, மூணு ஜீப்ல போலீஸ் நிக்குதுங்க எங்க காலேஜ்ல. எங்க காலேஜ்ல இப்போ வரைக்கும் நான் வந்து சர்டிஃபிகேட் திருப்பி வாங்க கிடையாது, என்னோட இண்டிவிஜுவல் மார்க் ஷீட்ஸ் இன்னும் கொடுக்க கிடையாது, எனக்கு வரக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் இன்னும் முடியலைன்னு வைங்களேன், எனக்கும் கல்லூரிக்கும் தொடர்வே நந்து போல. அதுக்குள்ள எங்க மூணு ஜீப்ல போலீஸ் நிக்குது. நான் என்னோட கல்லூரி கேம்பஸ்குள்ள இருந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெளியே வரேன். ரெஸ்ட் ரூம்ல ஒரு ஆண் எஸ்ஐ நிக்கிறார். எஸ்ஐ நின்று, வளர்மதி இங்க வாங்க எங்க கேம்பஸ்குள்ள, உங்க மேல வந்து உங்க பிரின்சிபல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்க படிச்சு முடிச்சுட்டு போயிட்டீங்களா, அப்புறம் நான் அப்புறம் தான் வந்து நீங்க யாரு முதல்ல எங்க கேம்பஸ்குள்ள, நான் வந்து என்ன சர்டிபிகேட்ஸ் வாங்கல, நீங்க எப்படி வந்து எங்க கேம்பஸ்குள்ள என்ன நுழைஞ்சு என்ன வந்து கூப்பிட்டு நீங்க என்கொயரி பண்ணுவீங்க, அப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் காப்பி எங்கன்னா இல்ல அது ஓரல் கம்ப்ளைண்ட். ஓரல் கம்ப்ளைண்டா? எங்க பிரின்சிபல் வெளியே வரல. இவ்வளோ சண்டை வந்து அங்க பிரின்சிபல் ரூம் வாசல்ல தான் நடக்குது. நான் நின்று போலீஸ் அவ்வளோ தூரம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்க டீச்சர்ஸ் பேராசிரியர்கள் எல்லாருமே உள்ள வந்தாங்க. எல்லார்ட்டையுமே கிட்ட எப்படி காவல்துறை உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி அங்க பேராசிரியர் தான் சார் நீங்க கொஞ்சம் வெளியே போங்கன்னு சொல்லி காவல்துறையை வெளியே அனுப்புனாங்க. ஆனா கம்ப்ளைண்ட் கொடுத்ததான் சொன்னேன், எங்க பிரின்சிபல் வாசல்ல, அதாவது கேட் அவங்க கதவை மூணுனவங்க கதவை திறக்கல, அவங்க அவங்க அங்க ரூம் வாசல்ல தான் நின்று அந்த கத்து கத்திக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சண்டை போயிட்டு இருக்கோம். போலீஸை வெளியே போக சொல்றோம், போலீஸ் வெளியே போறாங்க. ஆனா இந்த இப்படி வந்து இந்த பிரின்சிபல் தொடர்ச்சியா எப்படிப்பட்ட நபரா நடந்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப தெல்ல தெளிவா ஒரு பெரிய பதிவாவே நம்ம வந்து சம்சார்பா போட்டிருந்தோம். அந்த பதிவை நீக்க சொல்லி எங்களுக்கு ஒரு பெரிய அழுத்தம் வந்துகிட்டே இருந்தது. நீங்க பதிவை நீக்கணும் நீக்கணும் அப்படின்ட்டு நிர்வாகத்துல இருந்து கல்லூரியில இருந்து வந்தது. பண்ண முடியாது, யார் யார் என்ன தப்பு பண்றாங்கன்னு மக்கள் மத்தியில அம்பலப்படட்டும், அடுத்த முறை அவருக்கு ஒரு எச்சரிக்கையா இருக்கும், மற்ற எல்லா கல்லூரிக்கும் எச்சரிக்கையா இருக்கணும் தான் நம்ம பதில் சொல்லியிருந்தோம். ஆனா அந்த பதிவு மட்டும் கிடையாது, என்னோட முகநூல் ஐடியவே இந்தியா முழுக்க முடக்கி இருக்காங்க. என்னோட பழைய முகநூல் ஐடியை இப்போ வந்து புதுசா ஒரு முகநூல் ஐடி ஓபன் பண்ணியிருக்கேன். அந்த முகநூல் ஐடியை முடக்கினதுக்கான காரணம் வந்து ஃபேஸ்புக் என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட இந்தியாவுல லீகல் ரெக்வஸ்ட் வந்ததுனால இந்தியாவுல மட்டும் இந்த முகநூல் ஐடி வந்து முடக்கப்படுது. ஃபாரின்ல இருக்கிற எல்லா தோழர்களுக்கும் என்னோட ஐடி தெரியும், அல்லது விபிஎன் சாஃப்ட்வேர் மூலமா வந்து பயன்படுத்துறவங்களுக்கு என்னோட முகநூல் ஐடி தெரியும், மற்ற எல்லாருக்குமே என்னோட ஐடி தெரியாது.
முகநூல் ஐடியெல்லாம் வந்து பத்து நிமிஷத்துல புதுசா ஒன்று ஓப்பன் பண்ணி விட்டுட்டு போயிடலாம், அது ஒரு மேட்டரே கிடையாது. ஆனா அதையே முடுக்கிற அளவுக்கு சீப்பா நடந்துக்கிறவங்க தான் எங்க கல்லூரி முதல்வரா இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ரொம்ப அழுத்தமா இருக்கு. சரி, இந்த பதிவு இதை பற்றியது மட்டுமல்ல, வெறும் டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரி பட்டறை பெருமுதல் முதல்வர் மட்டும்தான் அப்படி நடந்துக்கிறாங்கன்னா அவங்க ஒரு எக்ஸ்ட்ரீம்னா மற்ற எல்லா கல்லூரி முதல்வர்களும் அப்படிதான். இன்னைக்கு வந்து சோயல்ல டாக்டர் அம்பேத்கர் பல்கலைக்கழகம் தரமணியில இருக்கிறதுல மாணவர்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடத்திருக்காங்க. அந்த போராட்டம் வந்து இங்க ரொம்ப முக்கியமான போராட்டம். என்ன போராட்டம் அப்படின்னா, சட்டக்கல்லூரியில படிச்ச எல்லாருக்குமே தெரியும், சட்டக்கல்லூரியில படிச்ச அரியர் வாங்காம வெளியேற முடியாது அரசு சட்டக்கல்லூரியில தமிழ்நாடு முழுக்க. ஏன்னா அவ்வளவு மோசமா பேப்பரை திருத்துறாங்க. அது மாணவர்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலை உருவாகுது. ஃபீ ஃபீஸ் வந்து ஒரு பேப்பருக்கு நூறு ரூபாய் தான், ஆனா ரீவேல்யூஷன் போட நானூறு ரூபா கட்டணும். அவங்களுக்கு மேபி நானூறு ரூபாயா இருக்கலாம், ஆனா சாதாரண குடும்பத்துல வரக்கூடிய மாணவர்களோட நிலைமை யோசிக்கணும். இன்னொன்னு, இவர்கள்கிட்ட ஒரு முறையே கிடையாது. எப்ப ரிசல்ட் வரும்னு நம்ம சொல்ல முடியாது, எப்ப ரீவேல்யூஷன் வரும்னு சொல்ல முடியாது, பேப்பர் ஜெராக்ஸ் போட்டா எப்ப வரும்னு சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் எதிர்த்து இங்க கேள்வி கேட்க ஆளே இல்லை. கேள்வி கேட்டோம்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது செவிடங்காதல சங்கூதன கதை தான். இதையெல்லாம் இத்தனை வருஷம் தாங்கிக்கிட்டு இருந்த மாணவர்கள் இன்னைக்கு கொதிச்செழுந்து போராட்டம் பண்றாங்க. அதே அம்பேத்கர் அரசு பல்கலைக்கழக சட்ட பல்கலைக்கழகத்துக்குள்ள ஏபிவிபியை உள்ள விட்ட அதே விசி அதே முதல்வர் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து அதை எதிர்த்து போராடிய மாணவர்கள், அதையும் எதிர்த்து போராடின ஏபிவிபியை விரட்டி அடித்த மாணவர்களையும் இந்த மாணவர்களின் உரிமைகளுக்காக போராடிய மாணவர்களை அஞ்சு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மாணவர்களோட குரல்களை நசுக்கிறதுக்காகவே ஒரு ஆயுதமா சட்டக்கல்லூரியிலையும் சட்ட பல்கலைக்கழகத்திலையும் இந்த இடைநீக்கம்ன்றது இங்க செயல்படுது. அந்த இடைநீக்கத்தை ரத்து செய்யணும்னு சொல்லி இன்று திருப்பியும் வந்து அந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள், சட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து போராட்டத்துல உட்கார்ந்துருக்காங்க. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விடுத விடுமுறை விட்டுட்டாங்க தொடர்ச்சியா. ஆனா விடுமுறை விட்டாலும் நாங்க கல்லூரியில உட்கார்ந்து போராட்டம் பண்ணுவோம்னு அவங்க இன்னமும் போராட்டத்தை தொடர்றாங்க. அந்த போராட்டத்திற்கு ஆதரவாக மதுரை சட்டக்கல்லூரி மாணவர்கள் இன்னைக்கு போராட்டம் முன்னெடுத்திருக்காங்க. இந்த வீடியோ மூலமா மிக தெளிவா சொல்லிக்க விரும்புறது என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த அரசு சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கான போராட்டம் தான். நம்மளோட தேர்வு முறை எப்படி இருக்கு, பேப்பர் எப்படி கரெக்ட் பண்றாங்க, பேப்பருக்கான கீவேர்ட்ஸ் கூட இவங்க கொடுக்கறதுக்கு தயார் இல்லைன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாணவர்கள் நம்ம எல்லாருக்காகவும் தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. அனைத்து சட்டக்கல்லூரி மாணவர்களும் இதை குறைஞ்சபட்சம் புரிச்சு புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே இந்த போராட்டங்களை முன்னெடுக்கணும். நமக்காக போராடி இடைநீக்கம் செய்யப்பட்ட அந்த ஐந்து மாணவர்களோட இடைநீக்கத்தை உடனடியா ரத்து செய்யப்படுறது படணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒன்றிணைஞ்சு இங்க குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்களில் நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.